நேயர்களுக்கு வணக்கம். கோவையிலிருந்து கோவிந்தராஜ் பேசுறேன். 2024ஆம் வருஷம் மீன ராசிக்கு எந்த கல் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்? கனக புஷ்பராகம். இந்த கல் எல்லாத்துக்கும் தெரியும். தெரிஞ்ச விஷயத்தை நான் திரும்ப சொல்றேன். இந்த கல்லை தான் எல்லாரும் போட்டிருப்போம். ஏன்னா குரு திசைக்கு இந்த கல்லை தான் போட்டிருப்போம், அந்த ராசிக்கு இந்த கல்லை தான் போட்டிருப்போம். இப்படி கல் போட்டுக்கிட்டே போட்டு தான் நம்ம ஜாதகத்தை பார்த்து இப்படி கல்லு தான் போட்டிருப்போம். இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். இப்படி போடுறது தவறு அப்படிங்கிறது, எப்படி கல் போடணும், எப்படி கிரக பாதிப்புல இருந்து வெளியில வரணும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்ப சொல்றோம். இது ஆக்டிவேஷன் பண்ணி காமிக்கிறோம். எப்படி ஆக்டிவேஷன் பண்ணி காமிக்கிறோம்னா, இப்ப நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் ஆக்டிவேஷன் இருக்கான்னு பாக்குறோம். ஒரு வீடியோ வாங்கினாலும் செக் பண்ணி பாக்குறோம். ஒரு ஃபோன் வாங்கினாலும் ஆக்டிவேஷன் இருக்குதான்னு பாக்குறோம். ஒரு சிம்மு போட்டாலும் நமக்கு ஆக்டிவேஷன் இருக்குதான்னு பாக்குறோம். ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு ஃபோனுக்கு ஒரு சிம் கார்டு வாங்கி போட்டால் தான் அந்த ஃபோன் ஒர்க் ஆகுது, இல்லைன்னா ஃபோன் ஒர்க் ஆகாது. அது மாதிரி தான் நம்ம எங்க நெகட்டிவா இருக்கிறோமோ நம்ம அதை பாசிட்டிவ் பண்ணணுங்கிறதுக்காக அந்த சிம் கார்டு மாதிரி எந்த பிளானட் உடம்புல வீக்கா இருக்குதோ அந்த பிளானட்டுக்கு உண்டான ஸ்டோன் கொடுத்தவனே பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் ஆகும். அப்படித்தான் நம்ம ஆக்டிவேஷன் பண்ணி காமிக்கிறோம். அப்படித்தான் கிரகங்களுடைய நிலையும் இருக்குது. இப்ப நம்ம ஒவ்வொன்றா ரிசர்ச் பண்ணி பார்க்க பார்க்க என்ன வருது அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகங்கள், ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு கிரகம் நாளை எடுத்துக்கிற மாதிரி உங்க 7 கிரகங்களும் 24 மணி நேரத்தை எடுத்துக்குது. அப்ப வந்து இதுல யோகம் கொடுக்கக்கூடிய கிரகம் எது, யோகம் கொடுக்கக்கூடிய கல் எது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்து தான் கண்டுபிடிக்க முடியுமே தவிர பொத்தாம் பொதுவா வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது வந்து தவறா இருக்குது. ராசி பிரகாரம் போறதோ தசை பிரகாரம் போறதோ ரொம்ப தவறா இருக்குது. அது கரெக்டா ஒர்க் அவுட் ஆகுறது இல்லை. அது வந்து என்னன்னா அப்பத்தி சூழ்நிலைக்கு அவங்க சொல்லும் போது இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இதை போடுங்க சார் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம வாய் வார்த்தை சொல்லும் போது அந்த வார்த்தைக்கு தான் மரியாதை, அந்த பாசிட்டிவ் வாயுவான வார்த்தைக்கு தான் மரியாதை. அடுத்து வந்து என்ன நடக்குங்கிறது அவனால சொல்ல முடியாது. ஏன்னா பாசிட்டிவா பேசும்போது பாசிட்டிவா மக்கள் விரும்புவாங்க, நெகட்டிவா யாரும் விரும்ப மாட்டாங்க. பாசிட்டிவும் நெகட்டிவும் தான் ஒரு மனுஷனை இயக்கும். அதை நம்ம கண்டுபிடிச்சு தான் நம்ம பாசிட்டிவ் ஆக்டிவேஷனுக்கு நம்ம போகணும். அப்ப கிரகங்களும் வந்து நெகட்டிவும் பண்ணும், பாசிட்டிவும் பண்ணும், ரெண்டுமே பண்ணும். இப்போ ஒரு வீட்டுல வந்து 4 பேர் இருப்பாங்க, 4 பேர் ஒரே ராசியா இருக்க மாட்டாங்க. அப்போ மேச ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கடக ராசி. அப்ப நினைச்சுக்க, மேசம்னா செவ்வா, ரிஷபம்னா சுக்கிரன், மிதுனம்னா புதன், கடகம்னா சந்திரன். இந்த 4 ராசிக்கு 4 கிரகங்கள் ஆக்டிவேஷன்ல இருக்கும். இது ஒண்ணு ஆப்போசிட்டா இருக்கும், இன்னும் செவ்வாய்ங்கிறது வந்து வேகமா இருக்கும், சுக்கிரன்ங்கிறது சுகமா இருக்கும். இப்படி ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு ஒருத்தர் வந்து பெட்ரூம்ல படுத்திருப்பார், சுகவாசி தூங்குப்பார். செவ்வாய் போய் பார்த்தவொடனே எந்திரி ஏன் அவ்வளவு நேரம் படுத்துக்கிட்டு இருக்கேன்னு கேட்கு. ஏன்னா செவ்வாய் வேகமா இயங்குற கிரகம். புதன் புத்திசாலித்தனமா எதுவும் பேசாது. சந்திரன் என்ன பண்ணும், அழகா குளிச்சு ரெடி ஆகும். இப்படி எல்லாம் கிரகங்கள் வந்து ஒரு வீட்டுக்குள்ள இயங்கிக்கிட்டே இருக்கும். அது அது வேலையை அது செஞ்சுக்கிட்டு இருக்கும். இதுல முரண்பாடான கிரகங்கள் வந்து யாருன்னு தெரியாது நமக்கு. இது ஏன்னா மறைமுகமா இவர் தான் இப்படி பேசுறாருன்னு கிடையாது. அந்த கிரகத்துக்குரிய நேரம் தான் அவரை பேச வைக்கும், அந்த கிரகத்துடைய வலிமை தான் அவரை பேச வைக்கும். இப்படித்தான் கிரகங்கள் வந்து நம்மளை அன்றாட இயக்கிக்கிட்டே இருக்குது. இப்ப நம்ம வந்து கல்லை பத்தி சொல்றோம். அந்த கல்லுக்கு உண்டான ஆக்டிவேஷன் என்ன, அதை எப்படி நம்ம போடணும். இப்ப நம்ம என்ன பண்றோம்னா இன்ஸ்ட்ருமெண்ட் மூலியமா நமக்கு வந்து பாசிட்டிவ்ல இருக்கிறோமா, நெகட்டிவ்ல இருக்கிறோமா, நம்ம கல்லு தேவைப்படும் நவகிரகங்கள்னால பாதிப்புல இருக்கிறோமா, பாதிப்பு அந்த குறையணும்னா எந்த மாதிரி நவரத்ன கல்லை தேர்வு செய்யணும், எதுக்காக நம்ம அந்த கல் போடுறோம், அந்த கல் போட்டா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பேசுறோம். ஒரு கல் எடுத்துக்கிட்டு இப்போ வந்து கனக புஷ்பராகம் கல் நம்ம போடுறோம் அப்படின்னு சொன்னா அந்த கல்லுனால நமக்கு பலன் இருக்கா அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம கண்டுபிடிக்காம பொதுவா போடுறோம். நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த கல் ஒரிஜினல்னால உங்க முன்னாடி செக் பண்ணுவோம். நமக்கு அந்த குரு பகவான் தோஷம் தான் நமக்கு உடம்புல இருக்கா, அதுதான் நம்ம தடையை ஏற்படுத்தான்னு பார்ப்போம். இல்ல செவ்வாய் பகவான் தடை ஏற்படுத்தாதா, இல்ல சூரிய பகவான் தடை ஏற்படுத்தா, இப்படி எல்லாம் ஆய்வு பண்ணுவோம். இப்படி உங்க முன்னாடி இதை ஆய்வு பண்ணும்போது எந்த கிரகங்கள் உங்கள் தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லி பார்க்கும்போது துல்லியமா தெரிஞ்சு போயிடும். இந்த கிரகம் தான் பாதிப்பு கொடுக்குதுன்னு. அப்ப இந்த கிரகம் தான் நம்ம பிளாக் பண்ணி வைக்கிறது, இந்த கிரகம் தான் நம்ம தடையை ஏற்படுத்துது, இந்த கிரகத்தினாலதான் நமக்கு வளர்ச்சி இல்லாம இருக்கு அப்படிங்கிறது கிளீனா தெரிஞ்சு போயிடும். இப்போ ஒரு திசை நடக்குது, ஒரு புத்தி நடக்குது, இது எல்லாமே திசை புத்தி வந்து ஒரு டெய்லி ஒவ்வொரு ராசிக்கும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இது யாரும் நிப்பாட்டவே முடியாது. திசையை நிப்பாட்ட முடியாது, பயிற்சியை நிப்பாட்ட முடியாது, இதெல்லாம் யாராலும் நிப்பாட்ட முடியாது. இதெல்லாம் இயங்கிக்கிட்டே தான் இருக்கும். இது மாற்றம் நடந்துகிட்டே தான் இருக்கும். இப்ப கிரக பயிற்சிகள் நடந்துகிட்டே இருக்கும். இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ ஒவ்வொரு குரு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை மாறும், சந்திரன் வந்து 2.25 நாள் மாறும், புதன் வந்து ஒரு மாசம் மாறும், செவ்வாய் வந்து 1.25 மாசம் மாறும். இப்படி வந்து கிரக பயிற்சிகள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். இந்த கிரகங்கள் மாறும்போது நமக்கு அந்த கிரகங்கள் எல்லாம் பாசிட்டிவா இருந்துச்சுன்னா கிரகங்கள் நல்லா இருக்குன்னு அர்த்தம். நமக்கு வந்து அடுத்தடுத்த திசைகள் வந்து யோகமாவே போய்கிட்டே இருக்கும். இதுல நெகட்டிவான கிரகம் ஏதாவது லாக் பண்ணுச்சுன்னா அங்க தடையை ஏற்படுத்தி அங்க லாக் பண்ணிவிடும். இப்படி கிரகங்கள் லாக் பண்றதுதான் கிரகங்கள் வேலை. இந்த கிரக பயிற்சியில இருந்தும் சரி, நம்ம கிரக தாக்கத்துல இருந்தும் சரி, நம்ம எப்படி வெளியில வர்றது, இதுல இருந்து வந்து எப்படி நம்ம போறது அப்படிங்கிறதுலாம் நான் பல ஆய்வுகள் செஞ்சு பார்க்கும்போது என்ன பண்றதுன்னா, நமக்கு கிரக தோஷம் இருந்தா எந்த கிரகத்துக்குடைய தோஷமோ எந்த கிரகத்துக்குண்டான கல்லு நம்மளுக்கு தேவைப்படுதுங்கிறதெல்லாம் ஆய்வு செஞ்சு, ரெண்டாவது வந்து அவங்களுக்கு அந்த கிரக பாதிப்புல இருந்தாங்கன்னா இந்தந்த கொஸ்டின்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி நான் பேட்டர்னே கொடுப்பேன். அப்ப அந்த நான் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த கிரகத்துடைய தாக்கம் உடம்புல இருந்தா இந்த நோயும் உடம்புல இருக்கும். அப்ப நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது அது 50% தான் சரியாகும். அந்த மாத்திரையை கொடுக்கும்போது அந்த மாத்திரைக்கு உண்டான பவர் இருந்து ஃபுல்லா இருந்தாலும் நோய்க்கு உண்டான மருந்தை சாப்பிட்டாலும் 50% தான் சரியாகும். 50% வந்து கிரகங்கள தடையில அப்படியே லாக் பண்ணி இருக்கும். அப்ப நம்ம அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு எந்த கிரகத்துக்குண்டான கல் நமக்கு போடும்போது ஃபுல் பாசிட்டிவ் ஆகி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது சக்சஸ் ஆகுதுங்கிறத வந்து காமிக்கும். அப்படித்தான் நம்ம வந்து கல்லை தேர்வு செய்யணும். இப்படி இந்த கிரகங்கள் வந்து நோயை ஏற்படுத்துறதும் கிரகங்கள் தான், பிரச்சனை உண்டாக்குறதும் கிரகங்கள் தான், அதே யோகத்தை கொடுக்கறதும் கிரகங்கள் தான், அதே சகல ஐஸ்வர்யங்கள் கொடுக்கறதும் கிரகங்கள் தான். ஒரு மனுஷன் நல்லதும் செய்வான் கெட்டதும் செய்வான் அப்படிங்கிறதுல அதுக்கு தான் மனுஷனுக்கு பேரு தான் ராசின்னு வச்சாச்சு. அதை தான் கிரகங்கள்ங்கிறோம். இப்போ ஒவ்வொரு ஒரு ராசியில ஒரு மனுஷன் இருந்தாங்கன்னா செவ்வாய் மேசன்னா செவ்வாய் அப்படிங்கிறோம், தனுசுன்னா குரு அப்படிங்கிறோம். இதெல்லாம் என்ன பண்ணா குரு மகான் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப நம்ம பெரிய மகான்களை பார்க்கும்போது வணங்குறோம் இல்லைங்களா, அவரும் மனிதர் தான். குருவுடைய அதிபதி அதிகமா இருக்கும், அவரை போய் நம்ம கும்பிடுவோம். இப்ப இந்த மாதிரி எல்லாம் அந்த குருவுடைய ஆதிக்கம் வந்து அதிகமா இருக்க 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 அந்த குருவை போய் நம்ம சந்திப்போம், குரு பகவானை பார்ப்போம். இதெல்லாம் குருவோட ஆக்டிவேஷனா இருக்கும். ஆனா இதே வந்து குருவோட மற்ற கிரகங்கள் சேராத சனியோ இல்ல ராகுவோ இல்ல புதனோ இப்படி கிரகங்கள்லாம் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தம் இல்லாத இருந்துச்சுன்னா அது அப்படியே ஆப்போசிட்டா வேலை செய்யும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லது செய்யற மாதிரி இருக்கும், கெட்டது நடக்கும். ஏன்னா குரு வந்து இருக்கிற இடம் மாறி இருக்கலாம், 5ஆம் இடத்துல இருக்கலாம், 2ஆம் இடத்துல இருக்கலாம், 1ஆம் இடத்துல இருக்கலாம். இந்த மாதிரி கிரகங்கள் மாறி இருக்கும்போது ஆப்போசிட்டா வேலை செய்யும். இப்ப இந்த ஆப்போசிட்டா இருக்கிற கிரகங்கள்லாம் நம்மளால கண்டுபிடிக்க முடியறதுல இந்த குழப்பத்துல இருக்கிறது. ஏன்னா ராசி பிரகாரம் பாக்குறதா, நட்சத்திர பிரகாரம் பாக்குறதா, திசை பிரகாரம் பாக்குறதா, எதன் பிரகாரம் பாக்குறதுன்னு நிறைய குழப்பத்துல இருக்கணும். அடுத்தது வந்து நம்ம கைரேகைகளை பார்க்கலாமா, கால் வேர்களை பார்க்கலாமா, மச்ச சாஸ்திரம் பார்க்கலாமா, ஓலை சுவடி பார்க்கலாமா, இப்படி ஒவ்வொன்னா ஜாதகத்தை கொண்டு போய் நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இது எல்லாத்துக்குமே கிரகங்கள் தான் காரணம். நீங்க கிரகம் இல்லாம யாருமே எந்த விஷயத்துலயும் நீங்க வெளியில வரவே முடியாது. இப்ப கிரகத்தை மையப்படுத்தி தான் நம்ம சோழி பிரசனமா இருக்கட்டும் எதா இருந்தாலும் நம்ம பாக்குறோம். அப்ப எதுவும் கிரகம் தானே வருது. அதே கிரகத்தை வச்சுதான் நம்ம என்ன பண்றோம், இந்த கிரகத்தை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணுதா பண்ணலையா, நமக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேஷன்ல இருக்கிறோமா இல்லையா, ஏன் நெகட்டிவா இருக்கிறோம், ஏன் நமக்கு இந்த மாதிரி சூழ்நிலை நடக்குது, ஒண்ணு பெயர்ச்சினால நடக்குதா இல்ல கிரக தடைகள்னால இருக்குதா. இப்ப வந்து இப்போ சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு, 9ஆம் இடத்துக்கு சனி போயிருச்சு மிதுன ராசிக்காரங்களுக்கு, இப்ப அவங்க சூப்பரா இருக்கிறாங்களா, ஏன் இல்ல, எதனால இல்ல? அப்ப பெயர்ச்சி மாறினா அவங்க நல்லா இருக்கணும்ல, பெயர்ச்சி மாறி நல்லல, திசை ஓடி நல்லல, எதனால நல்லல அப்படிங்கிறது நிறைய நம்ம ஆய்வு செய்யும் போது கிரகங்கள் வந்து லாக் பண்ணி இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரியாம கிரகங்களே நம்மளை லாக் பண்ணிட்டு நம்மளை நெகட்டிவ் ஆக்டிவேஷன்ல கொண்டுட்டு போகும்போது நமக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்காம இருக்குது. இது கிரகங்கள்னாலயா இல்ல முன்னோர்கள்னாலயா அல்லது குலதெய்வத்தினாலயா அப்படிங்கிறதுல எல்லாம் நிறைய முரண்பாடுகள் இருக்கனாலதான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கல. நம்ம எவ்வளவு போராடினாலும் ஏன் ஜெயிக்க முடியலன்னா கிரகங்களை மீறி எதுவும் செய்ய முடியாது. அதுதான் இயற்கை. இயற்கை மீறி ஏதாவது செய்ய முடியுமா? முடியவே முடியாது. கிரகங்களை மீறி எதுவும் செய்ய முடியாதுங்கிறதுக்காக தான் 24 மணி நேரமும் கிரகங்கள், 7 கிரகங்களும் 24 மணி நேரத்தை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு கிரகங்களும் அப்படியே நகர்வு கொண்டுகிட்டே இருக்குது. அதைத்தான் ஓரைன்னு நம்ம சொல்றோம். அப்ப அந்த அந்த ஓரைகள்ல வரக்கூடிய நேரத்தை வந்து நம்ம கணிச்சு அதுக்குண்டான பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணி இந்தந்த நேரத்துல இந்தந்த கிரகத்துடைய ஆக்டிவேஷன் வந்து நீங்க வெளியில வர்றதுக்கு உங்களை பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணி இந்த கிரகத்துடைய ஸ்டோன் போடும்போது அந்த நெகட்டிவ்ல இருந்து நீங்க வெளியில வந்து பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் வரும்போது உங்களுடைய தடைகள் விலகும், காரிய சக்சஸ் ஆகும். இந்த மாதிரி அடுத்தடுத்த விஷயங்கள்ல ஈஸியா நீங்க ஜெயிக்க முடியும். இப்ப பெயர்ச்சி, நம்ம குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, எந்த ஒரு பெயர்ச்சி வந்தாலும் இந்த பிளானட்டுகளை வந்து இந்த கிரகங்களை வந்து கரெக்டா வரிசைப்படுத்தி கரெக்டா அந்த நேரத்தை கொண்டு போயிட்டோம்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகும். இந்த மாதிரி ஆய்வு நிறைய தொடர்ந்து செஞ்சு நான் மக்களுக்கு வந்து தெரிஞ்ச நண்பர்கள் மக்களுக்கெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா கால் பண்ணி பேசுங்க, பேசலாம். உங்களுக்கு தேவைப்பட்டா கால் பண்ணுங்க, தேவைப்படாம யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ வரும், பாருங்க, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி நேயர்களே, வணக்கம்.